வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Makara rasi. மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேச்சரே ரொம்ப நிதானமாக செயல்படுவாங்க. இன்ட்ராவர்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ரிசர்வ்டாக. அவங்களுக்கு சனி பகவானுடைய சரவீடு இது மகரம், சரியா? அவங்க எத்திக்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், செல்ஃப் கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. ஒரு விஷயம் அவங்களுக்கு வேண்டான்னா வேண்டாம் தான். அவங்கக்கிட்ட போய் நிறுத்தி கொஞ்சம் அவங்கள அல்யூர் பண்ணுறது, அவங்கள அந்த மாதிரி அசைக்கவே முடியாது. இது வேண்டான்னா எனக்கு வேண்டாம், அவ்வளோதான். அதில் நோ செகண்ட் தாட்ஸ். நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை டக்குன்னு போய் ஒரு அவசரம் அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நிற்க முடியாது. அவங்களுடைய செயல்பாடு பார்த்திங்கன்னா நிதானமாக அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ்லாம் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய டெசிஷன் எடுக்க முடியும். ஸோ டக்குன்னு போய் இந்த ரூலை நீ வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோ அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுதான் பெரிய நெகட்டிவ் அவங்கக்கிட்ட, சரியா? ரிசர்வ்டாக இருப்பாங்க, நம்ம போய் அப்ரோச் பண்ணிட முடியாது டக்குன்னு, சரியா? இப்போ தனுசு ராசிக்காரங்களாம் ஈஸியாக போய் அப்ரோச்சபிளாக இருப்பாங்க, எல்லாரையும் அரவணைச்சு போகிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Makara rasi கொஞ்சம் கம்மி. அவங்களுக்குன்னு ஒரு ஷெல் வச்சுருப்பாங்க, அதை பிரேக் பண்ணி தான் நீங்கள் உள்ளே போகணும். ஆனால் ஒன்ஸ் they decide நீ ஒரு இதுன்னா அவங்க ரொம்ப ட்ரஸ்டட் பர்சனாக இருப்பாங்க. ஸோ அந்த இனிஷியலாக அந்த ஷெல்லை பிரேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் டீட்டெயிலாக பார்ப்போம் இது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க மகரம் எப்படி இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு கியூரியாசிட்டி. இப்போ ஏழரை சனி முடிஞ்சிருக்கு, ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சொல்கிறாங்க, ஏன் அதெல்லாம் வரும் இல்லையா? ஸோ டீட்டெயில்டாக பார்ப்போம் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன எப்படி எப்படி இருக்கும்னு. சனி பகவான் டெஃபினட்டாக 7.5 ஏழரை சனி முடிஞ்ச காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு ப்ளஸ் ஒரு மன நிறைவை கொடுத்துட்டு தான் விடுவார். மூணாம் இடத்துக்கு போகும்போது 2லேருந்து 3வது இடத்துக்கு போகிறது வந்து சனி பகவான் ஏழரை சனி முடிஞ்சு போகும்போது ஏதாவது ஒரு மன நிறைவை கொடுப்பார், சரியா? அது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதனுடைய முழு எஃபெக்டை உங்களால் அனுபவிக்கிறது இப்போ முடியாது, இன்னும் ஒரு வருட காலம் ஆகும். ஏன்னு சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து இது வரைக்கும் இருந்த குழப்பங்கள் ஆஃபீஸில் இருந்த எஸ்பெஷலி மிடில் ஏஜ் பீப்புளுக்கு தான் இது ரொம்ப கஷ்டம் கொடுக்கும். ஜென்மசனியும் ஃபேமிலி மிடில் ஏஜ் பீப்புள், ஒரு ஃபேமிலி லைஃப்பில் ஒரு கல்யாணம் ஆகி குழந்தைகள் இவங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஜென்மசனி ஏழரை சனி படுத்தி எடுக்கும். அதுலேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும் கண்டிப்பாக, ஓகேவா? அதை வந்து எல்லாரும் அனுபவிக்கலாம். ஒரே ஒரு சின்ன நெகட்டிவ் 2-3வது இடத்துல தம்பி இளைய சகோதரர்கள் சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகும் ரிலேஷன்ஷிப். அது நம்ம வாக்குனால கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம், சரியா? அது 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 ஒரு சின்ன விஷயம் பார்த்துக்கோங்க. மற்றபடி சனி பகவானால ப்ளஸ்ஸு தான் இது. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் மன மன உளைச்சல் இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் அது. அதிலிருந்து எஸ்பெஷலி மிடில் ஏஜ் பீப்புள் நல்லா ரிலீவ் ஆகி வெளில வரலாம். வயசானவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த நோயெல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படி உடம்பு உபாதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வரைக்கும் நல்ல வேலை செய்யும். அதுதான் டக்குன்னு வயசானவங்களாம் எடுத்து துள்ளி குதிச்சு மேரத்தான் ஓடுவாங்களான்னா கிடையாது. இது வரைக்கும் வந்து ஈவன் மருந்து சாப்பிட்டுருந்தா கூட அதனோட எஃபெக்ட் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நல்லா வேலை செய்யும் வயசானவங்களுக்கு. அப்புறம் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கே கூட பார்த்திங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ். இந்த ஏழரை சனி முடியறது வந்து கொஞ்சம் ப்ளஸ். அதே மாதிரி ப்ரமோஷன், இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா ப்ரமோஷனுக்காக நல்ல வேலைக்காக மாறுறவங்க இதெல்லாம் ஒரு தடையிலேயே இருந்தவங்க இப்போ வந்து அது ஒரு நல்லா வழிவகுத்து கொடுக்கும். அடுத்த ஸ்டெப் இன் your career டெஃபினட்டாக வந்து வழிவகுத்து கொடுக்கும். சரியா? அதே மாதிரி டல்லாக இருந்த ஸ்டூடெண்ட்ஸு, சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்போ அடுத்து வந்து ஈஸியாக படித்தா நல்லா மனசில் பதிகிற மாதிரியான டைம் இது. ஸோ அது நல்லா இருக்கும். பட் ஏன் வந்து அடுத்து ஒரு வருட காலம் ஆகும் அப்படின்னு சொன்னேன்னு சொல்கிறேன். ஒன் பை ஒன்னா. குரு பகவான் இது வரைக்கும் 5லிருந்து 6வது இடத்துக்கு போகிறார் இல்லையா? 6வது இடத்துக்கு போகிறது அவ்வளோ ஒரு நல்ல பொசிஷன் கிடையாது. என்ன பண்ணுன்னு சொல்கிறேன், வம்பு வழக்கு நோய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணும். எஸ்பெஷலி 6th house வந்து குரு போனார்னா குருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் வளர்த்துருவார், இருக்கிற இடத்த அப்படியே வளர்த்துருவார். ஆனால் அவர் பார்க்குற இடமெல்லாம் ப்ளஸ் இல்லையா? ஸோ என்ன உங்களுக்கு கடன் வாங்கினாலும் ஒரு பக்கம் கடன் வாங்குவீங்க, ஒரு பக்கம் வருமானம் வரும். அதனால ஸோ அதை பற்றி நீங்கள் பெருசாக பயப்பட வேணாம். ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் போகும், அது பிரச்சனை இல்லை இல்லையா? உடல் விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, குருனால இந்த 6ஆம் இடத்துனால சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் வளர்த்துரும். அப்புறம் வந்து குருவோடைய 6ஆம் இட காரகங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, லிவரில் ப்ராப்ளம் வர வர இருக்கிறவங்க ஆல்ரெடி சிரோசிஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் இன்னும் கவனமாக இருங்க அவங்களுடைய டயட்டில். எஸ்பெஷலி குருவோடைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இட விஷயங்கள்லாம் நம்மளுடைய கண்ட்ரோல், டயட்டு, நல்ல வழிபாடு, ஓகேவா? நல்லா நம்ம என்றைக்குமே நமக்குன்னு ஒரு மென்டார், குரு, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நமக்கு யார், இது யாரை வேணால் வச்சிருக்கலாம். அது எந்த மதங்களுக்கும் அப்பாற்பட்ட விஷயம் இல்லையா? அது மென்டார்ஷிப்ன்றது, ஸ்பிரிச்சுவல் மென்டார்ன்றது மதங்களுக்கும் அப்பாற்பட்ட விஷயம். நீ எந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா 20% of the whole population வந்து எந்த மதத்தையும் சாராதவங்க கூட இருக்காங்க. அவங்களுக்கு கூட இது பொருந்தும், ஓகேவா? நீ எந்த மதத்தில் இருக்கியோ, மதத்தையே ஃபாலோ பண்ணாமல் இருக்கியோ, ஆனால் உனக்குன்னு ஒரு மென்டார் இருந்து அந்த மென்டாரை நீ ரெஸ்பெக்ட் பண்ணனாலே it is a very good thing, ஓகேவா? அதை தாண்டி நம்ம இன்னும் நம்மளுடைய ரிலிஜியனில் சொல்லிக் கொடுக்க, எந்த ரிலிஜியனாக இருந்தாலும் சரி, அதில் சொல்லி கொடுத்தபடி நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளுடைய மென்டார்ஸ்க்கு ரெஸ்பெக்ட், குருவுக்கு வந்து நம்ம இதுவாக இருந்தோம்னா பாத்திரம், அவங்களுடைய அன்புக்கு பாத்திரமா அவங்க சொன்ன வழி தவறாமல் நடக்கிறது, இதெல்லாம் பண்ணோம்னா இதனுடைய எஃபெக்டெல்லாம் ரொம்ப ஈஸியாக நகர்ந்து போயிடலாம். ஓகேவா? தொழிலில் விரோதிகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆறாம் இடம் வந்து விரோதிகளை வளர்க்கும். ஓகேவா? கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் என்றைக்குமே வருமானம் ரொம்ப வந்து அடிபடாது. நீங்கள் மாட்டுக்கு முயற்சி பண்ணி சம்பாதிப்பீங்க, அது கொஞ்சம் செலவாகும், சுப செலவும் ஆகும். ஏன்னா 12ஆம் இடத்தை 6லேருந்து 12 பார்ப்பார் இல்லையா? 12 அவருடைய வீடும் கூட மகரத்துக்கு தனுசு. அதனால அந்த 12ஆம் இடத்தை பார்க்கறது செலவை கூட்டுனாலும் அது ப்ளஸ் வருமானத்தை கூட்டும். ஏன்னா 6லேருந்து 12 பார்ப்பார். 2ஆம் இடம் லாபஸ்தானம், அதையும் பார்ப்பார். வருமானம் வர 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 விஷயங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடும். ஓகேவா? ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் போகும். அதனால நீங்கள் ரொம்ப கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இந்த விரோதிகள் எல்லாம் டீல் பண்ணுறது கொஞ்சம் காஷியஸாக டீல் பண்ணணும். சரியா? வாக்குஸ்தானம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப அந்த மாதிரி நம்ம உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போடுறது, நீ இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி ஒரு திமிரு கெத்து காட்டுறது, அதெல்லாம் வேண்டாம். சரியா? அதுதான் குருவோட எஃபெக்ட். ஓகேவா? 6ஆம் இடத்துக்கு போகிறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. செலவுகள் கூடும், வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பிரச்சனை இல்லை. சரியா? உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய முயற்சினால அதை கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம். சரியா? அடுத்து மெயினான மேட்டர் என்னன்னாக்கா 2 8, 2ஆம் இடம் ராகு, 8ஆம் இடம் கேது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 2ல் ராகு வந்துட்டாலே உங்களுடைய வருமானத்தை ரொம்ப அடிபட, வருமானத்தில் வர ஸ்தானம் அது, அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் பிரச்சனை எங்கே வரும்னா குடும்பத்தில் ஒரு சிங்க் இருக்காது. ஓகேவா? ஒரு 4 பேர் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 பேரும் இந்த நேரத்தில் வேற வேற திங்க் பண்ணுவீங்க. அதனால ஒரு நீங்கள் ஃபேமிலி ஹெட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்கும். என்னடா இது, நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் வாங்க போறீங்கன்னா கூட ஒரு கன்சென்சஸே இருக்காது உங்களுக்குள்ள. அந்த மாதிரி விஷயங்கள் எஸ்பெஷலி நீங்கள் இப்போ இஃப் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுடைய மேரிட் லைஃப்பில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெயின்ட் ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஒரு பார்ட்னர் பண்ண தப்பான விஷயத்த அதை எடுத்துகிட்டு வந்து பேசாதீங்க. கண்டிப்பாக வந்து அது இன்னும் பிரச்சனையை ஜாஸ்தி தான் பண்ணுமே தவிர குறைக்காது. சரியா? 2ல் ராகு இருக்கும்போது நமக்கு தோணும், ஓ இவன் இப்படி தான் பண்ணா நமக்கு, இப்படி தான் இவன் நமக்கு பண்ணா, அந்த மாதிரி மாற்றி மாற்றி தோணும். அதெல்லாம் நம்ம சொல்லி காட்டணும்னு தோணும். அது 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 ஒரு நமக்கு ஒரு இதை கொடுக்கும், தேவையில்லாத ஒரு தைரியத்தை கொடுக்கும். அந்த தைரியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக தான் முடியுமே தவிர பாசிட்டிவாக முடியாது. அது வந்து அதனால பிரிவுகள் இந்த மாதிரி கசப்புகள்லாம் அடுத்த ஒரு வருஷம் தேவையில்லாத விஷயம். சரியா? அது பண்ணாதீங்க. கேர்ஃபுல்லாக அது அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடும்பத்தில் இதுதான் பிரச்சனை. வருமானம் நான் ஏற்கனவே சொல்லபடி ராகு வந்து அதனால குறையாது.
இது வந்து குரு 6ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறது வருமானத்தை ஒரு விதத்தில் வந்துட்டே தான் இருக்கும். சரியா? தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா நல்ல சர்வீஸ் பீப்புள் அமைவாங்க. ஓகேவா? உங்களுக்கு நல்ல வேலை ஆட்கள் அமைவாங்க. 6ஆம் இடத்துல ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. மற்ற எல்லா நெகட்டிவ், தொழில், வம்பு, வழக்கு, நோய், எதிரி, இதெல்லாம் நெகட்டிவ். ஆனால் ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா சர்வீஸ். ஓகேவா? உங்களுக்கு வேலை ஆட்கள் நல்லா வந்து வாய்ப்பாங்க. அந்த வேலை ஆட்களை வச்சு நீங்கள் உங்களுடைய லாபத்தை கூட்டிக்கலாம். சரியா? இந்த நேரத்தில் நான் காசு மிச்சம் பண்ணுறேன், கடன்லாம் வாங்க மாட்டேன், இன்னும் நிறைய அந்த தொழிலை நான் பெருக்க மாட்டேன், இன்னும் எனக்கு சர்வீஸ் பீப்புளெலாம் வேண்டான்னீங்கன்னா அது நெகட்டிவ் தான். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை வந்து 4 பேரை போட்டு செஞ்சால் ஒரு கூடுதல் வரத்துக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நீங்கள் போட்டு தைரியமாக செய்யலாம். நல்ல வேலை ஆட்கள் அமைவாங்க. சரி, அதுதான் நான் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து it is not applicable to private jobs. நம்ம போய் ஒரு வேலை பண்ணுறதுக்கு அதுக்கு பெருசாக அப்ளிகபிளாக இருக்காது. அதில் நம்மளுடைய இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம போய் வேலை பார்க்குற இடங்கள்லாம் நமக்கு எதிரியாக தான் வந்து மாட்டோம், தேவையில்லாத. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். அதான் நமக்கு வேலை ஆட்கள் இப்போ வீட்லேயே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நல்லா உங்களை குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு வேலை ஆட்களை தேடிப்பீங்க, கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ கிடைப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் தானே. 8ஆம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ பெரிய நல்ல விஷயம் கிடையாது. எந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா 8ல் கேது இருக்கும்போது 8ஆம் இடத்தினுடைய நம்மளுடைய உடல் உபாதைகள், எஸ்பெஷலி கழிவுகள் போகிற இடங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. லேடிஸ், எஸ்பெஷலி லேடிஸ்க்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அது எதனாலன்னே தெரியாது, திடீர்னு ஒரு மாதிரியாக நமக்கு சில விஷயங்கள்லாம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம அது கொஞ்ச நாள் ரியலைஸ் பண்ண, என்றைக்குமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேது வந்து இம்மீடியட்டாக உங்களுக்கு காட்டிட மாட்டார். அதை அப்படியே பொறுமையாக வச்சு உங்களுக்கு அது வந்து அதுக்கு புரியாத ஒரு குழப்பத்தை கொடுத்து அதுக்கப்புறம் தான் அதனுடைய சொல்யூஷனை கொடுப்பார். சரியா? ஆனால் கேது ஒரு விஷயத்த கொடுக்குறாருன்னா அதுலேருந்து ஒரு படிப்பினை இருக்கும். இதுக்கு மேலே இதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கும். ஸோ அது அது ஒரு படிப்பினையாக தான் இருக்கும் டுவர்ட்ஸ் the end. ஏன்னா கேது ஞானக்காரகர், எப்போதுமே உங்களுக்கு டுவர்ட்ஸ் the end ஞானத்தை கொடுப்பார். ஆனால் அந்த ஞானம் கொடுக்கறதுக்குள்ள நமக்கு உடல் வழியே நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் எதுக்கு வந்திருக்கோம், ஜாலியாக இருக்கலாம் தானே. அந்த ஜாலியாக அடித்து நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கறது தான் கேது. சரியா? 8ஆம் இடம் வந்து ஒரு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு காம்ப்ளெக்ஸான இடம். அந்த இடத்துல வந்து உட்காரும்போது கேது கஷ்டங்களை கொடுத்து ஞானத்தை வர வைப்பார். அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. எஸ்பெஷலி லேடிஸ் வந்து யூட்ரஸ்ஸு அந்த மாதிரி விஷயங்களில் ஏற்கனவே அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியா? ஜென்ஸ் வந்து ஃபிஷர் இருக்கிறவங்க அந்த மாதிரி விஷயங்கள்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியா? ஏன்னா அது வந்து அதனுடைய விளைவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக நமக்கு இப்போ ஜாஸ்தியாக தெரியும். ஸோ மெடிசின் எடுத்துக்கிறவங்க அதெல்லாம் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. எஸ்பெஷலி நீங்கள் ஆல்டர்னேட் மெடிசின் எடுத்துக்கிறீங்கன்னா அது நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு. சரியா? அந்த மாதிரி டைம் இது. நம்ம அலோபதி எடுத்துக்க மாட்டேன், அது எனக்கு இது வரைக்கும் வேலை செய்யலை, நம்ம ஆல்டர்னேட் போகிறோம், ஆயுர்வேதா இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நம்ம ஓல்டு ஸ்கூல் மெடிசின்ஸ்லாம் நல்லா ஒர்க் ஆகிற டைம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா இது சால்வ் ஆகும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வந்து கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமைகளில் கோயிலுக்கு போகிறது, பிள்ளையார் சன்னதிக்கு போய் விளக்கேற்றி வைக்கிறது, இதெல்லாம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஃபேமிலியில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ராகுனால இருக்கிற பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் சனி பிரதோஷம் அப்போ அம்மன் கோவிலுக்கு போய் விளக்கு போடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஏன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தரை வந்து சனிக்கிழமை பண்ண சொல்கிறோம், ஒருத்தரை இந்த மாதிரி பண்ண சொல்கிறோம், அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. சரியா? மகரம் சனியோடைய வீடு, அதனால சனிக்கிழமை ராகு சனி பகவான் மாதிரி செயல்படுவார். அதனால நம்ம வந்து கும்பத்தில் வேற இருக்கார், அதனால வந்து நம்ம சனிக்கிழமை அம்மன், ஏன்னா ராகுடைய அதிதேவதா துர்கை அம்மன். சரியா? அதனால வந்து துர்கை அம்மனை வழிபடும்போது ராகுடைய எஃபெக்ட் வந்து கம்மியாகும். அதனால வந்து நம்ம அப்படி சொல்லுவோம். சரியா? ஸோ இதனால் வர வர குழப்பங்களை வந்து இப்படி வந்து நம்ம தீர்க்கலாம். சரியா? மற்றபடி வந்து கொஞ்சம் இது வந்து ஆஹா நம்ம வந்து ஏழரை சனிலேருந்து விடுபட்டோம், இனிமேல் நமக்கு ஜாலி அப்படின்னு நினைக்காத கொஞ்சம் இன்னும் அப்படி பொறுமையை காக்க வேண்டிய சுச்சுவேஷன். அதனால அந்த பொறுமையை காத்திங்கன்னா அடுத்து வர டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா டக்குன்னு எல்லாமே இப்போ இதுவாக போகிறது இல்லை. அடுத்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேது மாறிடுவார், சனி பகவான் இன்னும் அந்த மூணாவது பொசிஷன்லேயே இருப்பார் அடுத்த 2.5 வருஷத்துக்கு. ஸோ டைம் மாறும்போது உங்களுக்கு வந்து பிரமாதமாக இருக்கும், நல்ல பலன் காத்திருக்கு. அதனால வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு குரு உச்சமாக வருவார். அப்போ உச்ச குரு உங்களுடைய ராசியை பார்க்கறது பிரமாதமான time. So just wait for another like 1 year, அடுத்த மே வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பிரமாதமான டைம் காத்துட்ருக்கு. ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் மனசில் வச்சுக்கோங்க. All the best. Bye.